மூத்தவள் நீ கொடுத்தால் வாழ்விலே முன்னேற்றம், முன்னேறும் வழியில் இன்று இளையவள் அரங்கேற்றம். மேகத்தால் மழை பொழியும் மேகத்துக்கு லாபம் என்ன? மேகத்தால் மழை பொழியும் மேகத்துக்கு லாபம் என்ன? தியாகத்தால் என்னை வளர்த்த தெய்வம் கண்ட லாபம் என்ன? மூத்தவள் நீ தன்னையே தேர்த்து தரும் சந்தனம் உந்தன் உள்ளம், மண்ணிலே ஒருவரில்லை மங்கை உனக்கீடு செய்ய. தன்னையே சேர்த்து தரும் சந்தனம் உந்தன் உள்ளம், மண்ணிலே ஒருவரில்லை மங்கை உனக்கீடு செல்ல. என்னவோ நீ கிடைத்தால் எல்லோர்க்கும் வாழ்வு தர. மூத்தவள் நீ ஆணாக பிறந்திருந்தால் ராஜாங்கம் உனது கையில், ஆணாக பிறந்திருந்தால் ராஜாங்கம் உனது கையில். பெண்ணாக பிறந்து விட்டால் நாங்கள் தான் உன் மடியில். தன்மானம் காப்பவள் நீ, தன்மானம் யார் தருவார்? மூத்தவள் நீ. கல்யாண சுகமும் இல்லை, கடமைக்கு முடிவும் இல்லை. எத்தனை இரவு கண்டாய், என்னதான் உறவு கொண்டாய்? கல்யாண சுகமும் இல்லை, கடமைக்கு முடிவும் இல்லை. எத்தனை இரவு கண்டாய், என்ன நீ உறவு கொண்டாய்? கண் போன வேளையிலும் எம்மைத்தான் கனவு கண்டாய். மூத்தவள் நீ கொடுத்தால் வாழ்விலே முன்னேற்றம், முன்னேறும் வழியில் இன்று இளையவள் அரங்கேற்றம்.